அங்க கேட்டு.
பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதி முன் வாருங்கள். சங்கீதம் 100:1-2.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தில் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. நீங்க நீதிமொழிகள் 3:22. கர்த்தர் நல்லவர், அவர் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 136:1. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் வாய்க்கா எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏசாயா 45 55 17.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடு, உன்னதமானவனுக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் 50:14-15.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். சங்கீதம் 121:7.
கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்கு பிரசித்தப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய அதிசயங்களை தியானித்து பேசுங்கள். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. சங்கீதம் 105:1, 2, 3.
வாதை என் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10.
கைத்தட்டு.